புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن أبي ذر رضي الله تعالى عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: كيف أنت إذا كانت عليك أمراء يؤخرون صلاة عن وقتها أو يميتون الصلاة على وقتها؟ قال: قلت: فما تأمرني؟ قال: صل الصلاة لوقتها، فإن أدركتها معهم فصلي فإنها لك نافلة، ولم يذكر خلف عن وقتها، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தொழுகை விஷயத்தில் குறித்த நேரத்தில் தொழுவது, சில சமயம் தாமதம் ஆகுச்சு அப்படின்னா என்ன செஞ்சுக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் தொழுகையை அதன் உரிய நேரத்தை விட்டு தாமதப்படுத்துபவர்கள் அல்லது தொழுகையை அதை அதன் உரிய நேரத்தில் நிறைவேற்றாமல் சாகடிப்பவர்கள் உங்களுக்கு தலைவர்களாக அமைந்தால் உங்களது நிலை எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். நான் அதற்கு அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகையை அதன் உரிய நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள், பிறகு அவர்களுடன் நீங்கள் தொழுகையை அடைந்து கொண்டால் அப்பொழுதும் அவர்களுடன் இணைந்து தொழுது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், அது உங்களுக்கு கூடுதலான நபிலான தொழுகையாக அமையும் என்று கூறினார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஹதீஸில் சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம், ஏதோ ஒரு காரணத்தினால் தொழுகையை தாமதப்படுத்துறாங்க அல்லது மொத்தத்துக்கு தொழுகையை சாகடிச்சிடுறாங்க. அப்படின்னு ரசூலுல்லாஹி ரெண்டு நிலைமைகளை சொல்றாங்க. இன்னும் இதுக்கு பின்னாடி உள்ள ஹதீஸ்கள்ல தெளிவாகவே சொல்லி காட்டுறாங்க, ஒரு காலம் வரும் என்பதாகவே சொல்லி காட்டுறாங்க. இதை உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுடுவோம், இஷாவுடைய தொழுகை என்ன செய்வாங்க, ஏதாச்சும் ஒரு கூட்டங்கள் மீட்டிங்கள் இந்த இது போடுவாங்க, இஷா தொழுகை தாமதமாக தொழுகைக்கப்படும் அப்படிங்குவாங்க. சொல்லிட்டு தாமதப்படுத்தி வைப்போம். இது தாமதப்படுத்தக்கூடியவர்கள் சில இடங்கள்ல அதை செஞ்சிடறாங்க, சில பேர் அசால்ட்டாக விட்டுருவாங்க. இஷா தொழுதாங்க, வீட்டுல கூட போய் தொழுதுக்கலாம், நீ அவங்க வீட்டுல போய் தொழுதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷா தொழுகையை அவர்கள் சாகடித்து விடுகின்றார்கள். இவங்க போயிட்டு இந்த கூட்டத்துக்கெல்லாம் போய் முடிச்சுட்டு 9, 10 மணி 11 மணி ஆயிரும் வீட்டுக்கு போனேன், எங்க சாப்பிட படுத்துங்க தொழுதுகள்லாம் அப்படின்னு நினைப்பாங்க, படுத்துக்கலாம் அந்த டயர்ட்னஸ்ல. இப்ப இந்த தொழுகையை சாகடிப்பதற்கும் காரணம் இவர்களாக இருக்குது. அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படியே அந்த ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன்னா அன்னைக்கு அப்படிலாம் இல்லை, சஹாபாக்கள் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. நேரம் வந்துருச்சு அப்படின்னாலே ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டு இருப்பாங்க, தங்களுடைய குடும்பத்துடன் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய சமயங்கள் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாங்குடைய சத்தங்கள் கேட்கப்பட்டால் அவர்களுடைய முகங்கள் மாறிவிடும். யாரு இருக்கிறவங்க யாருமே கண்ணுக்கு தெரியாது. யார் பக்கத்துல உட்கார்ந்து தன்னுடைய மனைவி, யார் பிள்ளைகள், யாருமே கணக்கு தெரியாது. ரசூலுல்லாஹி பாங்கு சத்தம் கேட்டுச்சுன்னா விறுவிறுன்னு எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. வேற எந்த ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இருந்தாங்க சஹாபாக்கள். அப்படிதான் இருந்தாங்க. தொழுகையில் இருக்கக்கூடிய சமயங்களும் சரி, தொழுகையுடைய நேரங்களும் சரி, அவர்களுக்கு அதுதான் உயிர் மூச்சாக ஓடுச்சு. இன்னைக்கு நம்ம அப்படி கிடையாது. பாங்குடைய சத்தங்களை கேட்டுட்டு இருந்தாலும் வீட்டுடைய சவுண்டுடைய சத்தங்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட்ட ஆரம்பிக்கிறோம். ஏன் இந்த இடத்துல பள்ளியாசல் இங்கனக்குள்ள வந்து ஹார்னை கட்டி வச்சிருக்காங்க, ஒரு வார்த்தை பேச முடிய மாட்டேங்குது. ஒரு வாரத்துக்கு பாங்கு சொல்ல ஆரம்பிச்சார், அவருடைய திறமையை காட்டுறதுக்கு நல்ல சவுண்டு கத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்ல விஷயங்கள் கேட்பதை கூட காதுகள் கேட்பதற்கு மறுக்கும் அளவிற்கு ஆகிவிடுகின்றது.
சரி, அப்ப இப்படியா கொஞ்சம் ஒரு சூழ்நிலைகள் காலகட்டங்களில் வரும்பொழுது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படிதான் அவங்க கேட்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு தானே, அப்படின்னா நான் என்ன செஞ்சுக்கிறது யார சொல்லா, நான் என்ன செய்யணும்? நமக்காக உடனே அங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டிருப்பாங்களோ தெரியுது. அப்ப உடனே ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீங்க அந்த வக்து வந்துருச்சு அப்படின்னா, உங்களுடைய டைமிங் வந்துருச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யாதீங்க, தொழுகையை விட்டுறாதீங்க. தொழக்கூடிய அக்கறை உள்ளக்கூடிய நீங்க என்ன செஞ்சுறீங்க, வேகமா போய் பர்ல அதனுடைய நேரத்தில் நிறைவேற்றிருங்க. அதனுடைய நேரத்தில் அந்த பர்ல வந்து இஷா தொழுகை 8:30 மணிக்குன்னா 8:30 மணிக்கு நீங்க போய் தொழுதுருங்க. தொழுது முடிச்சுட்டு நீங்க வாங்க. அதுக்கு பின்னாடி உங்க கூட்டத்துடைய தலைவர்கள் உங்களுடைய இருக்கக்கூடியவங்க எல்லாம் தாமதப்படுத்தி ரெண்டாவது அவர்கள் தொழுறாங்க. மீட்டிங் எல்லாம் கூட்டம் எல்லாம் முடிஞ்சிருது, முடிஞ்சதுக்கு பின்னாடி தொழுகிறாங்க அப்படின்னா அப்படியா கொஞ்சம் சூழ்நிலை வரும் பொழுதும் அவர்களோட நீங்க சேர்ந்து தொழுதுக்குங்க. ஏன் அப்படின்னா நீங்க தொழுகாம இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இவன் மட்டும் தொழுலியா அப்படிங்குவாங்க. அதனால நீங்க அது செய்யுங்க, நீங்க அப்பயும் தொழுதுக்குங்க. நீங்க தொழுதீங்கன்னா உங்களுடைய தொழுகை இந்த இரண்டாவதாக தொழக்கூடிய தொழுகை கூடுதலாக தொழுகை இருக்குதே, இது நஃபீலாக மாறிடும். என்ன ஆகுது, குழப்பத்தை ஏற்படுத்தாது, உங்களுடைய இதை ஏற்படுத்தாதுங்கிற விஷயத்தை தான் ரசூலுல்லாஹி அங்க உணர்த்தி காட்டுறாங்க. அப்ப தொழுகையில் அக்கறை உள்ளவர்கள் எந்த சமயங்களாக இருந்தாலும் அவர்கள் சரியாக பேண வேண்டும் என்பதைத்தான் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, அப்படியாக அந்த தொழுகைகளை இன்று பொடுபோக்குத்தனமாக விடுவதின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் ஏராளமான விளைவுகள் ஏற்பட்டு. பின்வரக்கூடிய ஹதீஸ்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஒருவர் தனியாக தொழும் தொழுகையை விட கூட்டாக ஜமாத்துடன் தொழும் தொழுகை இருக்கிறதே 25 மடங்கு அதிகம் சிறப்புடையதாகும். அதிகாலை ஃபஜர் தொழுகையின் இரவு நேரத்து வானவர்களும் பகல் நேரத்து வானவர்களும் ஒன்று சேர்கிறார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அப்ப கூட்டாக சேர்ந்து தொழக்கூடிய சமயங்கள்ல நாம் தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுகிறது இது இல்லை, கூட்டாக சேர்ந்து தொழக்கூடிய சமயங்களில் அல்லாஹு தஆலா நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்தி தருகின்றான் என்பதையும் உணர்த்தி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியங்களை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தால் உரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.